வணக்கம். இனி எல்லாத்தையும் இங்கே பார்த்துக்கலாம். வருகிறது புது மசோதா, அதுவும் நாற்பது திருத்தங்களுடன். தலை தூக்கிய வக்பு வாரிய பிரச்சனை, யாருக்கு தான் நிலம் சொந்தம், எப்படி நிரூபிக்கிறது, மத்திய அரசு கொண்டு வந்து உள்ள புது தீர்வு தான் என்ன, இதை பத்தி விரிவா பார்க்கலாம். நாட்டில் இருக்கக்கூடிய பல சொத்துக்களுக்கு உரிமை கொண்டாடக்கூடிய வக்பு வாரியத்தின் சில விதிமுறைகள்ல மாற்றத்தை கொண்டு வர இருக்கு மத்திய அரசு. அதற்கான மசோதாவை தாக்கல் செய்ய மத்திய அரசு இப்ப திட்டமிட்டு இருக்காங்க. வக்பு சட்டத்தை பொறுத்தவரையில நாற்பது திருத்தங்களை செய்ய மத்திய அமைச்சரவையில கடந்த இரண்டாம் தேதி ஒப்புதல் அளித்ததாகவும் இந்த மசோதாவை இந்த வாரம் தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. வக்பு சொத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அது வந்து இறைவனுக்கு தானமாக வழங்கப்பட்ட சொத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது மூலம் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் பள்ளிவாசல், தர்கா பராமரிப்புன்னு எத்தனையோ விஷயங்களுக்கு செலவிட்டு வராங்க. இது போல சொத்துக்களை பராமரிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வக்பு சட்டம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி மாநில அரசுகளால மாநில வக்பு வாரியங்கள் நிறுவப்பட்டது. இந்த வாரியங்கள் தான் வக்பு சொத்துக்களை இப்ப வரைக்கும் நிர்வகித்து வருது. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பு அப்படி பார்க்கும்போது மாவட்ட வக்பு குழுக்கள் செயல்பட்டு வருது. சோ இது எப்படி அப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, மாவட்டம் அளவில் பார்க்கும்போது அங்க ஒரு குழுக்கள் இருக்கும், மாநில அளவில் பார்க்கும்போது வாரியமா வக்பு வாரியமா மாறி இருக்கும், நேஷனல் லெவல்ல பார்க்கும்போது கவுன்சிலா இருக்கும். அவ்வளவுதான் சிம்பிளா எடுத்துக்கும் போது. ஸோ இப்படிதான் இந்த புரோட்டோகால். இப்படிப்பட்ட வக்பு வாரியங்களை கண்காணிக்க வக்பு சட்டத்தின்படியே வக்பு கவுன்சில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்து தொடங்கப்பட்டது. இந்த கவுன்சில் மத்திய சிறுபான்மையினர் நல அமைச்சகத்தின் கீழே தான் இயங்குது. இதுதான் இதனுடைய புரோட்டோகாலே. ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும் எந்த அமைச்சகத்தின் கீழே இது வந்து இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல முதன் முதலா வக்பு சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா? இந்த சட்டத்தை ரத்து பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல புதுசா வக்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மத்தியில் காங்கிரஸ் இருந்தபோது இந்த சட்டத்துல சில திருத்தங்களை கொண்டு வந்து கூடுதலா பல அதிகாரங்கள் கொடுத்திருந்தாங்க. கூடுதல் அதிகாரம் கிடைத்தவுடன் கூடுதலா பல பிரச்சனையும் சேர்ந்தே இதோட வந்துச்சு. பல ஊர்கள் இருக்கக்கூடிய மக்கள் வாழும் பல இடங்கள்ல இது வக்பு வாரியத்துக்கு தான் சொந்தமானது இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதன் பிறகு பயங்கர பிரச்சனையும் வருது. ஊர் மக்கள் திரண்டு போராட்டம் செய்யறதும் இப்படி நிறைய நம்ம நியூஸ்ல பார்த்துருக்கிறோம். இப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் இது தங்கள் இடம்தான் என நிரூபிக்கிறதுல ஏகப்பட்ட சிக்கலும் இருக்கு. நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போயே ஆகணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லாம் போயிட்டு அங்கு போராட முடியுமா சாதாரண மக்களால் என்பது இங்க ஆயிரம் கேள்வி இருக்கு. இப்படியான நிலையில தான் வக்பு சட்டத்துல சில திருத்தங்களை கண்டிப்பா கொண்டு வரணும் அப்படின்னு முஸ்லிம் வல்லுநர்கள், பெண்கள், ஷியா மற்றும் போராஸ் உள்ளிட்ட பிரிவினர் வைக்கப்பட்ட கோரிக்கையை அடுத்துதான் இப்ப நாற்பது திருத்தங்களுடன் இந்த மசோதா இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட இருப்பதாக தெரிகிறது. அப்படி நிறைவேற்றும் பட்சத்துல மத்திய வக்பு கவுன்சில் மற்றும் மாநில வாரியங்களில் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதாவது பெண்கள் வந்து அதிக அளவில் வாரியத்திலையும் இருப்பாங்க, கவுன்சிலையும் இருப்பாங்க, குழுக்கள்லையும் இருப்பாங்க. அடுத்ததா எந்த சொத்தை கையில் எடுத்து இது வக்பு வாரியத்துக்கு தான் சொந்தம் என சொல்கிறார்களோ அந்த சொத்துக்களை கட்டாயமாக சரிபார்க்க இந்த சட்டம் வந்து வழிவகை செய்யுது. இப்போது வரை நாடு முழுவதும் பார்க்கும்போது ஒன்பது கோடியே நாற்பது லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பை உள்ளடக்கிய மொத்தம் எட்டு கோடியே எழுபது லட்சம் சொத்துக்களை வக்பு வாரியம் பராமரித்து வருது. இதனுடைய மதிப்பு என்பது எத்தனையோ லட்சம் கோடிகள். இதுதான் இப்போதைக்கு சங்கதி. இதே போல கோவில் சொத்துக்கள் நிறைய இருக்கு. ஆனால் எங்க இருக்கு, யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு, முறையாக பராமரிக்கப்படுகிறதா, யாருக்கெல்லாம் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டு உள்ளது, மீட்டெடுக்க வேண்டிய சொத்துக்கள் விவரம் தான் என்ன, இப்படி ஆயிரம் கேள்விகளும் இருக்கு. இது போல மேலும் பல செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.